நாகர்கோவில் அருகே குடும்ப பிரச்சனையால் இளம்பெண் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கீழ்மறவன்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வசரண், வயது இருபத்தைந்து. இவர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த ரேஷ்மா, வயது இருபது என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் கணவன் மனைவி இடையே குடும்ப பிரச்சினை காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினமும் இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன்பின் செல்வசரண் வீட்டை விட்டு வெளியே சென்றபோது ரேஷ்மா மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது ரேஷ்மா தனது தாயாருக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறிவிட்டு இணைப்பை துண்டித்துள்ளார். இதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்த ரேஷ்மாவின் தாயார் நாகர்கோவிலில் உள்ள அவரது உறவினர்களுக்கு இதுபற்றி தகவல் தெரிவித்தார். உடனே உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தபோது வீட்டின் கதவு பூட்டப்பட்டு கிடந்துள்ளது. அவர்கள் பலமுறை கதவை தட்டியும் கதவு திறக்கப்படவில்லை. இதனால் அவர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு படுக்கை அறையில் ரேஷ்மா தற்கொலை செய்யப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இதுகுறித்து உடனடியாக கோட்டார் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ரேஷ்மாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து கோட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.